திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். விவசாயிகள் தேசத்தில் முக்கியமானவர்கள். விவசாயம் நம்முடைய தேசத்தின் முதுகெலும்பாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலை கேள்விக்குறியாக மாறியுள்ளது. ஒரு பக்கத்தில் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகிற சூழ்நிலையில், இன்னமும் நிறைவேற்றப்பட முடியாத சூழ்நிலையில் இருக்கிற நிலையில், அநேக விவசாயிகளுடைய தற்கொலைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில், பஞ்சாபில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் அங்குள்ள விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் சாலை மறியல் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மட்டுமல்ல, மத்திய அரசை கண்டித்து தங்களுடைய விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை, இன்னும் சட்ட உத்தரவாதம் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை முன்வைத்து இவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது வரையிலும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஹரியானா மற்றும் பஞ்சாப் எல்லைகளிலே அவர்கள் நூற்றுக்கும் அதிகமான நபர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி ஐந்தாவது நாளாக உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நீடித்த சூழ்நிலையில் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்த விவசாய சங்க தலைவர் ஒரு மோசமான உடல்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். மட்டுமல்ல, இந்த மாதத்திலே ஆறு மற்றும் எட்டாம் தேதிகளிலே பஞ்சாப் மற்றும் ஹரியானா எல்லைகளிலிருந்து விவசாயிகள் போராட்டத்தை தொடங்க ஆரம்பித்த சூழ்நிலையில் கண்ணீர் புகைக்கொண்டு வீசி அவர்கள் தாக்கப்பட்ட சூழ்நிலையில் அது கைவிடப்பட்டது. ஆனால் தற்போது அவர்கள் முழு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல சமாதான தீர்வை நம்முடைய மத்திய அரசு கொண்டு வர நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை எந்த விதத்திலும் நிராகரிக்காமல் நிறைவேற்ற மத்திய அரசு இதில் உடனடி நடவடிக்கை எடுக்க நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த போராட்டத்தினாலே சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. மட்டுமல்ல, அநேக தனியார் பேருந்துகள் மற்றும் அரசு பேருந்துகளும் தன்னுடைய போக்குவரத்தை நிறுத்தி இருக்கின்றன இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும்படியாக.
ஆகவே இது நிமித்தமாக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பஞ்சாபில் நடைபெற்று கொண்டிருக்கிற விவசாயியுடைய போராட்டம் முடிவுக்கு வரவும் ஒரு நல்ல சமாதான தீர்வை மத்திய அரசு கொண்டு வரவும் நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இந்த விவசாயியுடைய போராட்டம் தற்போது வரையிலும் முடிவு பெறாத ஒரு நல்ல ஒரு தீர்வை பெறாத ஒரு போராட்டமாக நீடித்து கொண்டே இருக்கிறது. இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது தொடர்ந்து விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். கர்த்தர் இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய தேசத்தில் தொடர்ந்து விவசாயிகளுடைய போராட்டம் இப்போது வரையிலும் ஒரு நல்ல தீர்வை காண முடியாதபடிக்கு போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற காரியத்தை நாங்கள் பார்க்க முடிகிறதப்பா. பஞ்சாபில் நடைபெற்று கொண்டிருக்கிற விவசாயிகளுடைய போராட்டம் முடிவுக்கு வர ஒரு நல்ல சமாதான தீர்வு உண்டாக, அவருடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட மத்திய அரசு அதிலே தலையிட்டு ஆண்டவரே இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிற பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களிலே ஆண்டவரே இந்த சூழ்நிலைகள் மாற்றி அமைக்கப்பட, ஆண்டவரே விவசாயியுடைய தற்கொலைகள் நிறுத்தப்பட, ஆண்டவரே தகப்பனே நீர்தாமே இதிலே ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, விவசாயிகளுடைய நலத்தை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் நல்ல திட்டங்களை செயல்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க. விவசாயிகள் எந்த விதத்தில் பாதிக்கப்படாமல் இருக்க, விவசாயம் பாதிக்கப்படாமல் இருக்க கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.